எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இந்த விலாகில் வந்து நான் வந்து ஊருக்கு கிளம்புறேன் ஓட்டு போடுறதுக்காக. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து இங்கே திருப்பூரில் தான் ஓட்டு, எனக்கு வந்து பொள்ளாச்சி போகணும். ஒரு ஃபோர் டேஸ் வந்து அம்மா வீட்டில் ஸ்டே பண்ணுற மாதிரி. எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து அந்த ஃபோர் டேஸ் வந்து மேனேஜ் பண்ணிக்கிற மாதிரி வந்து என்னென்ன ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டு போகிறேன் அப்படிங்கிறது தான் இந்த விலாகில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் ஆறரை மணிக்கே எந்திரிச்சு துணியெல்லாம் துவைச்சி போட்டேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து யூனிஃபார்ம் தான், அதனால் வந்து துணியை வந்து துவைச்சி போட்டேன். நான் வர வரைக்கும் வந்து துவைக்க வேண்டிய வேலை இல்லை. மாவும் வந்து ஆட்டி வச்சுட்டேன், திங்கக்கிழமையும் ஆட்டி வச்சுட்டேன். மாவு கொஞ்சம் இருந்துச்சு, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். அதனால் அந்த மாவையும் வந்து சின்னதாக ஒரு பாத்திரத்தில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃப்ரிட்ஜ் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். பாலும் வந்து கொஞ்சம் மீதம் இருந்துச்சு, அந்த பாலையும் வந்து பெரையூற்றி வச்சுட்டேன். ஒரு நாள் வந்து சாப்பாடு வச்சு தயிர் ஊற்றி வந்து சாப்பிட்டுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையும் வந்து பார்த்து வச்சுட்டேன். காலையில் பையன் ஒம்பது மணி வரைக்கும் தூங்கிட்டு இருந்தான். அதனால் வந்து வீட்டையும் வந்து கூட்டி மாப்பு போட்டு விட்டுட்டேன். மேக்ஸிமம் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன், குளிச்சாச்சு, எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பையனும் ஒம்பது மணிக்கு எந்திரிச்சிட்டான். அவனுக்கு வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். அப்போ தான் நினச்சேன் கடைசியில் வந்து சாப்பாடு வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து குக்கரில் சாப்பாடு வச்சுட்டு இருந்தேன். அந்த ப்ரெஷர் அடங்குற கேப்பில் வந்து துணியெல்லாம் எடுத்து வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பையனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் எனக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் மட்டும் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி அம்மா வீட்டில் வந்து ட்ரெஸ் நிறையா இருக்குது, அதனால் வந்து ஆளுக்கு ஒரு செட்டு மட்டும் எடுத்து வச்சுட்டேன். பக்கத்து வீட்டில் வந்து குட்டீஸ் இருக்கிறனால வந்து பையனை பக்கத்து வீட்டில் தான் விட்டுருந்தேன். நம்ம அதுக்குள்ளே வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச ஒர்க் பண்ணி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் உட்காந்து சாப்பிட்ருந்தேன். கரெக்டாக வந்து சாப்பிட்ருக்கும் போதே வந்துட்டான். அன்னைக்கு வந்து சாப்பிட வெண்டைக்காய் பொரியல் தான் எங்கள் வீட்டுக்காரங்க பண்ணியிருந்தாங்க. கூடவே வந்து தயிர் இருந்துச்சு. இந்த ரெண்டு தான் பண்ணியிருந்தேன். சாப்பிட்ருக்கும் போதே வந்துட்டான். அவனுக்கும் வந்து கொஞ்சம் ஒயிட் ரைஸ் ஊட்டியிருந்தேன். ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும் நான் சாப்பிடும்போது. நான் சாப்பிட்டதுக்கப்புறம் அவனுக்கும் வந்து குளிக்க வச்சு நல்லா சாப்பாடு ஊட்டி தூங்க வச்சுட்டேன். போகிற வரைக்கும் வந்து தூங்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை தூங்க வச்சுட்டு சிங்கில் வந்து கொஞ்சம் பாத்திரம் போட்டு வச்சுருந்தேன். காலையில் சமைச்ச பாத்திரம் எல்லாத்தையும் அது எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன்.
எங்கள் வீட்டுக்காரங்க சாப்பிட்றதுக்கு ஒரு ஒன்றரை மணிக்கு வந்திருந்தார். மதியம் சாப்பிட்றதுக்கு வந்ததும் ரெண்டு பேரும் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ரெடியாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெடி ஆனதுக்கப்புறம் வந்து பையனுக்கு தேவையான பால், தண்ணி எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கிட்டேன், எல்லாமே வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கிட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க ஒரு ரெண்டரை மணிக்கு கிளம்பி போயிட்டார். எனக்கு வந்து மூணு மணிக்கு தான் பஸ்ஸு. அதனால் வந்து பொறுமையாக வந்து ரெடி ஆக்கிட்டு இருந்தேன். மொட்டை மாடியில் துணி காய போட்டிருந்தேன். அந்த துணியை வந்து எடுத்துகிட்டு வந்து கட்டலில் போட்டு வச்சுட்டேன். மடிக்கிறதுக்கு டைம் இல்லை, அதனால் வந்து கட்டலில் மட்டும் போட்டு வச்சுட்டு வந்துட்டேன். பையனை வந்து நல்லா தலைக்கு குளிக்க வச்சு தூங்க வச்சதுனால நல்லா தூங்கிட்டு இருந்தான். எழுப்பி பார்த்தா எந்திரிக்கல. இருந்தாலும் வலுக்கட்டாயத்தில் வந்து எழுப்பி அவனுக்கு ட்ரெஸ் போட்டு விட்டு கூட்டிகிட்டு போனேன். தூங்க வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து ட்ரெஸ் போட்டு விட்டு தூங்க வச்சிருந்தேன்னா கிளம்புறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி எழுப்பி விட்டு கூட்டிகிட்டு போயிருக்கலாம். திடீர்னு தான் அந்த ஐடியா தோணுச்சு. சரி நெக்ஸ்ட் டைம் வந்து பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தொட்டிலேருந்து எடுத்து கூட தூக்கம் போகலை, தூங்கிக்கிட்டே தான் இருந்தான். சரின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டுட்டு சரி கீழே தூங்கட்டும், அதுக்குள்ளே வந்து அவனுக்கு வேணுங்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டு விட்டேன். அவனை வந்து சோஃபாவில் தூங்கிட்டு இருந்தான். கரெக்டாக வந்து மூணு மணிக்கு பஸ்ஸு வரும். அதனால் வந்து ஒரு பத்து நிமிஷம் இருக்கும்போதே வந்து அவனையும் எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். வெயில் செம்ம வெயில். பஸ்ஸு வந்து எப்பயுமே கரெக்டாக மூணு மணிக்கு வந்துடும். ஆனால் நாம் போகிற அன்றைக்கி தான் வந்து கொஞ்சம் லேட்டாக வரும். வரும்போதே கொஞ்சம் க்ரௌடாக தான் வந்துச்சு. எப்பயுமே அந்த பஸ் வந்து ஒரு பத்து பேர் தான் இருப்பாங்க. அன்றைக்கும் பார்த்து கூட்டமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் போனோடனே சீட் காலியாச்சு. அதுக்கப்புறம் தான் உட்காரக்கே சீட் கிடச்சிச்சு. சரி பஸ்ஸில் போகும்போது தூங்குவான்னு பார்த்தா நல்லா முழிச்சிட்டு பஸ்ஸில் வந்து விளையாண்டுட்டு இருந்தான். இப்போ தான் வந்து நடக்கிறதுனால வந்து பஸ்ஸுக்குள்ளேயே வந்து நடந்துக்கிட்டே இருந்தான். வச்சு சமாளிக்க முடியல. இனிமேல் வந்து பஸ்ஸில் அவனை கூட்டிகிட்டு வர ரொம்ப சிரமமாக இருக்கும் போல். அவ்வளோதாங்க, இந்த விலாக் இதோட முடியுது. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் உங்களை பார்க்குறேன். Thank you.